இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
சினிமா பார்க்கறது எப்படி என்று சில விஷயங்களை பேச வேண்டும் என்று கருதுகிறேன். சார், சினிமா பார்க்கறது எப்படின்னு தெரியாதா சார், இதுக்கு என்ன ஒரு பயிற்சி தேவை இருக்குது என்று நாம் பொதுவாக நினைக்கலாம். ஆனால் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். நூறாயிரக்கணக்காக செலவிட்டு நூற்றுக்கணக்காய் திரைப்படம் ஆக்கினர், மாறான எண்ணத்தை மட்டக்கதைகளை மக்களுக்கு ஈந்தனர், அது தக்கதுவோ புகழ் அண்ணே என்று பாரதிதாசன் அவர்கள் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார்கள். கவிஞர்கள், அறிஞர்கள் கவலைப்படக்கூடிய ஒன்றாக திரைப்படங்கள் இருக்கின்றன. உண்மையிலே நம்முடைய தமிழகத்திலே குறிப்பாக திரைப்படங்கள் பார்ப்பவருடைய எண்ணிக்கை மிக அதிகம். இந்தியாவிலேயே தயாராகக்கூடிய திரைப்படங்களிலேயே மிக அதிகமான எண்ணிக்கையில் தயாராகக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் இவை யதார்த்தமான நம்முடைய வாழ்க்கையை சொல்லுகின்றனவா? தமிழ் வாழ்வை, தமிழ் மக்களின் வாழ்வை இது பேசுகிறதா என்றால் இல்லை. இந்த திரைப்படங்கள் தொடர்ச்சியாக ஒரு பெரிய கதாநாயகன், ஒரு கதாநாயகி, அவர்களை மையமாக கொண்ட கதைகளைத்தான் மீண்டும் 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 எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த கதைகளிலே நாம் பார்க்கின்ற பெரும்பாலான திரைப்படங்களிலே பெண்களுக்கு என்ன பாத்திரம், மக்களுக்கு என்ன பாத்திரம் என்று பார்த்தால், யோசித்து பார்த்தால் சிரிப்பு வரும். உண்மையிலேயே ஒரு காட்சி வரும். முதல்ல மக்கள் தண்ணீருக்காக வரிசையாக குடத்தை போட்டு நிற்பாங்க. ஒரு பெரிய ரவுடி வருவான், இந்த குடத்தையெல்லாம் எத்துவான், கடைகளில் போய் இருக்கிற பொருளையெல்லாம் எடுத்து திம்பான், உடச்சி தள்ளுவான். மக்கள் என்ன செய்வாங்கன்னா வயிற்றுல வயிற்றுல அடிப்பாங்க, அநியாயம் பண்ணுறானேன்னு சொல்லி. அப்போ திடீர்னு ஒரு கை தெரியும், கதாநாயகன் உள்ள நுழைவார், வந்து வில்லனை அடித்து நொறுக்குவார். அதே போல் ஒரு பெண், ரவுடி பசங்க அந்த பொண்ணை துரத்திக்கிட்டு இருப்பாங்க, கதாநாயகன் மாடியிலிருந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். வந்து சண்டை போட்டு அந்த பொண்ணை காப்பாற்றிடுவார். காப்பாற்றி முடித்த உடனே அந்த பொண்ணு வந்து அவர் மீது காதல் கொண்டுருவா. இந்த மாதிரியான கதாநாயகனை மையமாக கொண்டு பெருவாரியாக எடுக்கப்படுகின்ற இந்த திரைப்படங்கள் என்ன விதமான மனநிலையை நம்முடைய சமூகத்தில் உருவாக்குகிறது? யாராவது உதவி செஞ்சாங்கன்னா நன்றின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் காதலிக்கணும் என்ற ஒன்று. ரெண்டாவது, மக்களுக்கு இந்த திரைப்படங்கள் வைக்கக்கூடிய கடமை என்னவென்றால், யாராவது வந்து ஒரு கதாநாயகன் வந்து இந்த தப்பான தீய சக்திகளை அழிப்பான், அதுவரை நாம் புலம்பிக் கொண்டு இருக்க வேண்டியதான் மக்களின் கடமை என்று இந்த திரைப்படங்கள் நம்முடைய காசை வாங்கி கொண்டு நம்ம இருட்டிலே உட்கார வைத்து படம் போட்டு காட்டுகிறது. இது காலம் காலமாக நம்முடைய சமூக உளவியலில் எதை உருவாக்கியிருக்கிறது என்று சொன்னால், இந்த ஹீரோ ஒர்ஷிப் என்று நாம் குறிப்பிடுகிறோம் அல்லவா, ஒரு நாயக பிம்பத்தை எதிர்பார்த்து யாராவது வந்து நமக்கு நன்மை செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போடு ஏங்கி நிற்கிறவர்களாக, ஏதும் இல்லாதவர்களாக பெருவாரியான மக்களை உருவாக்குகின்ற ஒரு வேலையை நம்முடைய திரைப்படங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றன. இதில் எப்படி நம்ம வந்து மாறுவது?
இதில் கண்டிப்பாக மாற்றம் தேவை. ஆனால் திரைப்படங்களை விமர்சனபூர்வமாக பார்ப்பதற்கு நமக்கு நாமே பயிற்சி அளிக்க முடியும். நாம் பார்க்கிற ஒவ்வொரு காட்சியையும் கேள்விக்குள்ளாக்குவதன் மூலமாக இப்படங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நாம் விமர்சிக்க முடியும். ஒரு கதாநாயகன் வருகிறார், தண்ணீர் குழாயை பிடுங்குகிறார், அதை பிடுங்கி 100 பேரை அடிக்கிறார். தண்ணீர் குழாயை அவர் பிடுங்கும் பொழுது உள்ளே இருந்து தண்ணீர் பீச்சி அடிக்கிறதாக ஒரு காட்சி வருகிறது படத்தில். தண்ணீர் குழாய் எப்படி இயங்குகிறது என்று அறிவியல் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அடிகுழாய் அடிக்கும் பொழுது காற்று கிளம்பி தண்ணீர் மேலே அனுப்புது. ஆனால் கதாநாயகன் சண்டை போடும்போது மட்டும் அதை பிடுங்கியவுடன் தண்ணீர் பீச்சி அடிக்கிறது. இது அறிவியல் பூர்வமாக சரியா என்று கேட்கலாம். ஒருவர் 100 பேரை அடிக்க முடியுமா என்று கேட்கலாம். இப்படி நாம் பார்க்கின்ற திரைப்படங்களில் விமர்சனபூர்வமாக பார்ப்பதற்கே நம்மை நாமே தயாரித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அப்போதுதான் நமக்கான சினிமா என்பது என்று உருவாக முடியும். அப்புறம்தான் அது தொலைக்காட்சி வழியாக நம்ம வீட்டுக்குள்ளேயும் வர முடியும். நாம் விமர்சிக்காவிட்டால் இந்த கதை தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.